நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பயந்து போயிருக்கீங்களா? என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ அப்படின்னு சொல்லி ரொம்ப திகிலோட கூட இருக்கீங்களா? சில காரியங்களை நம்ம நடக்கும்னு நினைச்சிட்டு போயிட்டு இருப்போம். அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் உண்டாயிரும் பார்த்தீங்களா? ஆனா கண்டிப்பா அது நடந்துதான் ஆகணும். அது நடந்தா தான் நம்ம லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல போகும்போது நமக்குள்ள ஒரு பெரிய பயம் பிடிச்சிரும் பாருங்க. பயம், அந்த பயம் வந்த உடனே நம்மளுக்கு சாப்பிட தோணாது, தூங்க தோணாது, எல்லாத்துட்டையும் ஃப்ரீயா பேச தோணாது, நல்ல ட்ரெஸ் கூட போட தோணாது, தலை சீவ கூட தோணாது, எங்கேயும் போக தோணாது பாருங்க. அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கீங்களா? ரொம்ப இக்கட்டான ஒரு நிலைமையில பயந்து போய் இந்த காரியம் எப்படி ஆகுமோ என்று ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல ஆண்டவராகிய விசுவாசம் உள்ளவனாயிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த மகள் செத்து போயிட்டான்னு சொல்லி சாக கிடக்கிறான்னு சொல்லி இயேசுவிடத்துல வருகிறார் ஒருவர். ஆமென். வந்தா அங்க சூழ்நிலை எப்படி ஆகி போச்சுன்னா, அவரு வேற வேற வேலையை பார்த்துட்டே இருக்கிறாரு. பெரும்பாலான ஸ்திரீ வந்தோடனே அவளை தொட்டு அவ தொடுறா, இவரு சுகம் கொடுக்குறாரு, இப்படிலாம் கான்வர்சேஷன் நடந்துட்டு தான் கேட்டுட்டு இருக்கிறாரு. மகளோ மரணத்துக்கு எதுவான சூழ்நிலை இருக்கிறா. உடனே அங்கிருந்து செய்தி வருது, உன் புள்ள செத்து போயிட்டான், போதகரை நீ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்றாரு. உடனே வேலைக்காரங்களாம் சொன்ன உடனே இவன் ரொம்ப அப்செட் ஆகிற நிலைமைக்கு போகும்போது தான் கர்த்தர் அப்படி லிஃப்ட் பண்றாரு பாருங்க. அப்படி லிஃப்ட் பண்ணி அவனை தூக்கிட்டு அவன் ஆத்மாவை தூக்குறதுக்கு ஒரு வார்த்தையை சொல்ற, பயப்படாத. எப்படி பயப்படாத? நீங்களும் இப்போ ரொம்ப தோல்வியான சூழ்நிலையில இக்கட்டான ஒரு நிலைமையில இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, don't fear, நீங்க பயப்படாதீங்க. பயப்படாத, நீ எப்படி இருக்கணுமா? விசுவாசம் உள்ளவனாரு. கர்த்தர் உங்களுக்குன்னு வச்சிருக்கிற காரியத்தை அவர் நிச்சயமா செஞ்சு முடிப்பார். உங்களுக்கு தான் நான் பிளான் கொடுத்தது யார்? அவர் தானே. உங்களுக்கு பிளான் கொடுத்த ஆண்டவர் நிச்சயமா அந்த பிளானை சக்சஸ்ஃபுல்லா மாத்துவாரு. இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கலாம், நேரம் கடந்து போகலாம். நம்ம போனவங்க, நம்ம யாரை சார்ந்து போனோமோ அவங்க டைம் நமக்குன்னு கொடுக்காம வேற யாருக்காவது டைம் கொடுத்து டைமை வேஸ்ட் பண்ற மாதிரி தெரியலாம். பட் நீ கர்த்தரா இயேசு கிறிஸ்துவ பயப்படாத, விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொன்ன ஆண்டவர் இந்த அதிகாரம் முடியும் போது கர்த்தர் அந்த மகளை உயிரோடு கூட எழுப்புகிறார். செத்து போன அந்த மகளை கர்த்தர் உயிரோடு எழுப்புகிறார். நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கும் கர்த்தர் இப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வார். செத்து போன காரியத்துல இன்னைக்கு கர்த்தர் உயிர் கொடுப்பார். நீங்க செய்ய வேண்டியது பயப்படக்கூடாது. பயப்படாதீங்க. காரியம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, நோ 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 நோ. சொல்லுகிறவர் கர்த்தர், அதை நேர்த்தியாக செய்து முடிக்கிறவரும் கர்த்தர். இதுல நம்ம ஒண்ணுமே கிடையாது. அவர் நமக்கு முன்னாடி நின்று கொண்டு எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியா ஒழுங்கு கிரகமா செய்வார். பயப்படாம ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. அந்த நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாளாய், தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கிற நாளாய் தேவன் மாற்றி கொடுப்பாராக. விசுவாசம் உள்ளவனாக இருங்க. God bless you.